அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு அவசியமான ஒரு பதிவு. நம்முடைய இந்திய கலாச்சாரத்தில் நம்ம தானம் வழங்கினா கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் பிறந்த நாள், கல்யாண நாள், சில முக்கியமான விசேஷ நாட்கள், விரத நாட்கள், அப்படி எல்லா நாட்களுமே நம்ம தானத்தை பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் யாராச்சும் பக்கம் பக்கமே ஏதாவது ஒரு பொருள் இல்லைன்னா டக்குன்னு நம்மக்கிட்ட வந்து கேட்டு வாங்கிக்குவாங்க. அப்படி கேட்குறப்ப நம்ம இல்லைன்னு சொல்லவே மாட்டோம். நம்ம என்ன நம்மக்கிட்ட இருக்கோ அதை கொடுத்து அனுப்புவோம். அப்படி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த நேரமானது மாலை நேரமாக மட்டும் இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா மாலை நேரத்தில் சில பொருட்களை நம்ம வந்து தானம் வழங்கக்கூடாதுன்னு ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி எந்தெந்த பொருட்களை தெரியாமல் கூட நம்ம மாலை நேரத்தில் தானம் செய்யக்கூடாதுன்னு அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். அந்த காலம் முதற்கொண்டு இந்த காலம் வரைக்கும் சில முக்கியமான பொருட்களை நம்முடைய வீட்டில் மாலை நேரத்தில் அந்தி சாய்ந்த பிறகு வீட்டில் விளக்கு வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக யாருக்கும் கொடுக்கவே கூடாது. இது நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குறிப்பாக வெள்ளை நிற பொருட்கள். ஏன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் உப்பு, பால், தயிர், அரிசி இது மாதிரியான பொருட்களை கண்டிப்பாக மாலை நேரத்துக்கு அப்புறமேட்டு நம்ம தானம் செய்யக்கூடாதான். ஏன்னா நம்ம வீட்டுடைய மகாலட்சுமி, நம்ம வீட்டுடைய அந்த செல்வ செழிப்பு அடுத்தவங்களுக்கு போயிடும், நமக்கு வந்து கஷ்டங்கள் ஏற்படும், வறுமைகள் ஏற்படும்ங்கிறது தான் நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதையுமே வந்து தானம் நம்ம வந்து செய்யக்கூடாது. நமக்கு எவ்வளோ தான் இறக்க குணமாக இருந்தால் கூட ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா அன்னபூரணி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள். அதாவது நம்ம நார்த் இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய பண்ணுறது சப்பாத்தி தான். அவங்க சாயங்காலம் நேரத்தில் சப்பாத்தி கட்டையாக இருக்கட்டும், அதை வைக்கக்கூடிய தட்டுக்கள், அந்த பொருட்கள், இதை வந்து யாருக்குமே தானம் கொடுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் நம்முடைய சவுத்து இந்தியாவில் நம்முடைய தென்னிந்திய மக்கள் வந்து அரிசி பானை, சாதம் வைக்கக்கூடிய அந்த கரண்டி, தட்டு, அரிசி அளக்கக்கூடிய அந்த படி இருக்குது பார்த்தீங்களா, அப்படி அளக்கிற பொருட்கள், இது மாதிரி உள்ள அன்னபூரணி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே மாலை நேரத்தில் நம்ம யாருக்கும் கடன் கொடுக்கவே கூடாது. ஏன்னா நம்ம வந்து மகாலட்சுமி மற்றும் அன்னபூரணி வாசம் செய்யக்கூடிய இந்த பொருட்களை வந்து இப்படி கொடுத்துட்டோன்னா கண்டிப்பாக செல்வ வளமானது அவங்களுக்கு போயிடும். அதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு வறுமைகள் ஏற்படும். தெரியாமல் கூட அதனால் இது மாதிரியான பொருட்களை வந்து நீங்கள் தானம் கொடுக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி பணமோ தங்கமோ இப்படி மாலை நேரத்தில் நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்தா கண்டிப்பாக நம்ம வீட்டுடைய செல்வ நிலைமை, நமக்கான செல்வ செழிப்பு இது எல்லாம் குறையும்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி மசாலா பொருட்கள், நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மசாலா பொருட்கள், இந்த வெங்காயம், பூண்டு, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து மாலை நேரத்தில் கொடுக்கவே கூடாது. அதே மாதிரி எண்ணெய் பொருட்கள், இப்படி எண்ணெய் பொருட்கள் வந்து நம்ம மற்றவங்களுக்கு இப்படி தானம் கொடுக்கறதன் மூலமாக அந்த உறவுகள், அந்த ரிலேஷன்ஷிப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஆகும், நமக்கு ஏதாவது வம்பு வழக்குகள் வரும். அதனால் மாலை நேரத்தில் நம்ம வந்து கொடுக்கறதுங்கிறத வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கணும். எதற்காக இப்படி ஆன்மீகத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி தானமாக கொடுப்பதன் மூலமாக நம்முடைய வீட்டோட செல்வ நிலை வந்து குறைய ஆரம்பிக்கும், லக்ஷ்மி கடாட்சம் குறையும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அமைதியான சூழலானது குறைந்து வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நமக்கு கம்மியாகி நிறைய நெகட்டிவ்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால தான் ஆன்மீக ரீதியாக இது மாதிரி மாலை நேரத்தில் பணமாக இருக்கட்டும், தங்கம், உப்பு, இந்த மசாலா பொருட்கள், மஞ்சள், இது மாதிரி பொருட்களை எக்காரணம் கொண்டும் நீங்கள் மாலை நேரத்தில் கொடுத்துறாதீங்க. திருமணமான ஒரு பெண் வந்து தான் அணிந்திருக்கக்கூடிய இல்லாட்டி நம்ம கையில் வச்சிருக்கக்கூடிய தங்க நகைகள் வந்து மற்றவங்களுக்கு கடனாக கொடுக்கவே கூடாது. ஒரு நிறைய பேர் வந்து தங்க நகை தானே கொஞ்சம் இரவல் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி வாங்குவாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி தங்க நகைகளை வந்து இது மாதிரி இரவல் கொடுக்கறது, கடனாக கொடுக்கறது, இது மாதிரி செய்யவே கூடாதுங்க. ஏன்னா தங்க நகைகளில் தான் மகாலட்சுமி பரிபூர்ணமாக வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம். இது மற்றவங்களுக்கு வந்து நம்ம தானமாகவோ அல்லது கடனாகவோ இப்படி மாலை நேரத்தில் கொடுக்குறப்ப நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி அருள், மகாலட்சுமி யோகம், செல்வம் இது அவங்களுக்கு போயிடும். அதனால் குடும்பத்தில் நமக்கு வந்து ஒரு வறுமை, தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே கண்டிப்பாக நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது மாதிரியான பொருட்கள் வந்து மாலை நேரத்தில் கொடுக்காதீங்க. அதே மாதிரி ஒரு வீடு நல்லபடியாக ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கணும், நல்ல ஒரு செல்வ யோகமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டை சுத்தப்படுத்துகின்ற ஒவ்வொரு பொருட்களிலுமே மகாலட்சுமியோட வாசம் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு சுத்தமான ஒரு வீட்டில் தான் நல்ல ஒரு ஐஸ்வர்யம், லக்ஷ்மி கடாட்சம் இருக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நிறைய பேர் வந்து செய்யக்கூடிய வீடெல்லாம் சுத்தமாக வச்சுருந்தாலுமே செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டை வந்து தூய்மை செய்ய பயன்படுத்தக்கூடிய துடைப்பம், முறம், இந்த மாப்பு, இந்த மூணையுமே எப்பயுமே சுத்தமாக தாங்க வச்சுருக்கணும். நிறைய வீட்டில் வந்து இப்படி அழுக்கோடே இருக்கும் இந்த மாப்பு. அப்படி அழுக்கோடு வச்சுருந்தோன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணமானது சேரவே சேராது. எவ்வளோ முயற்சி பண்ணாலும், எவ்வளோ ஒரு கடின உழைப்புகள் நம்ம போட்டாலுமே நமக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு முன்னேற்றங்கள் இருக்கவே இருக்காது. அதனால் பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு சின்னதான ஒரு விஷயம் மாதிரி இருக்கும். நம்ம வந்து வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அந்த துடைப்பத்தையும் அந்த மாப்பு முறம்லாம் அப்படியே வெறும் தூசியாக இருக்கிறது, அப்படியே அந்த விளக்கமாத்தில் எப்போ பார்த்தாலும் அந்த தூசி முடி அப்படியே அந்த அழுக்கு அப்படியே இருந்துகிட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமியுடைய ஒரு யோகமானது நமக்கு வந்து வரவே வராது. அந்த செல்வ சேர்க்கை வந்து நமக்கு வீட்டில் இருக்கவே இருக்காது. அதனால் இந்த ஒரு டிப்ஸையும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நம்முடைய குடும்பத்தில் மாலை நேரத்தில் இந்த சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்றைக்குமே வீட்டுக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.